Hi friends, welcome to ManoVijaya Integrated Farming channel. இந்த வீடியோவில் நம்ம ஃபேமிலியாக chennai பக்கத்தில் இருக்க காட்டுச்செல்லியம்மன் கோவிலுக்கு போயிட்டு அங்கே பொங்கல் வச்சு கெடா வெட்டணும், அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ManoVijaya Integrated Farming சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஃபியூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். chennai க்கு பக்கத்தில் திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்ட்ல இருக்க பெரியபாளையத்திலிருந்து ஊத்துக்கோட்டைக்கு போற வழியில அருள்மிகு காட்டு செல்லியம்மன் கோவில் இருக்கு. பெரியபாளையத்திலிருந்து ஊத்துக்கோட்டைக்கு போற வழியில ஒரு சிப்காட் இருக்கு. அந்த சிப்காட்ல ரைட் எடுத்துட்டு உள்ள போனா பெரிய காடு போல இருக்கும். அந்த காட்டுக்கு உள்ளதான் இந்த கோவில் இருக்கு. அதனாலதான் இந்த கோவிலுக்கு காட்டு செல்லியம்மன் கோவில்னு பேரு வந்திருக்கு. நம்ம வீட்டில இருந்து இந்த கோவிலுக்கு nearly one hour travel, forty kilometres travel பண்ணி போகணும். டூ இயர்ஸ்க்கு முன்னாடி நானும் என் தம்பியும் இந்த கோவிலுக்கு போனப்ப அந்த கோவிலில் ஒரு வேண்டுதல் வச்சு கெடா வெட்டுறோன்ட்டு நேர்ந்துக்கிட்டான் என் தம்பி. வேண்டிக்கிட்டது நடந்துருச்சு. ஸோ இப்போ ஃபேமிலியாக எல்லாருமே அந்த கோவிலுக்கு கிளம்பிட்டு இருக்கோம். அங்கே போயிட்டு கெடா வெட்டி சமைக்கிறதுக்கான பாத்திரம் எல்லாத்தையுமே எங்கள் tata Aceல ஏற்றிட்டோம். கோவிலில் வெட்டுறதுக்காக வாங்கின கெடா இது. இது உயிரோட பதினஞ்சு கிலோ கிட்ட இருந்தது. இந்த கெடாவை எங்க எப்படி வாங்கணுன்றதை செப்பரேட்டா ஒரு வீடியோல பார்க்கலாம். நாங்கள் மார்னிங் எயிட் தேர்ட்டிக்கு வீட்டில இருந்து கிளம்பணும். திங்ஸ்லாம் வாங்கிட்டு கோவிலுக்கு வந்து ரீச் ஆகும் போது டென் ஆயிடுச்சு. நாங்கள் வரும்போதே கோவிலில் நியர்லி ஒரு இருபது முப்பது கார் கிட்ட இருந்தது. அவ்வளோ பேர் வந்திருந்தாங்க. இந்த கோவில் காட்டு உள்ள இருக்கிறதுனால இங்க டிரான்ஸ்போர்ட்டேஷன் சரியா இருக்காது. மெயின்ல இருக்க அந்த சிப்காட் வரைக்கும் தான் கவர்மெண்ட் பஸ் வரும். அங்கேருந்து உள்ள ஒரு ஆறு கிலோமீட்டருக்கு ஆட்டோ அது போல தான் பேசிட்டு வரணும். ஸோ அதனால நிறைய பேர் அவங்களோட ஓன் வெஹிக்கல்லே வந்துடுவாங்க. இந்த கோவில் காட்டு உள்ள இருக்கிறதுனால நிறைய கடைங்க இருக்காது. சின்ன சின்ன கடைங்க தான் இருக்கும். பூ, பழம், மாலை அதெல்லாம் விற்கிற போல. அதுக்கப்புறம் ஜூஸு, தண்ணிலாம் விற்கிற போல ஒரு ரெண்டு கடை இருக்கும். அதுக்கப்புறம் சின்ன சின்ன ஹோட்டல்ஸ் இருக்கும். இது அந்த காட்டு உள்ள இருக்க நாகத்தம்மன் கோவில். நாங்க அன்னைக்கு போனப்ப இந்த கோவில்ல நியர்லி ஒரு ரெண்டு கல்யாணம், அஞ்சாறு காது குத்து நடந்தது. ஸோ ஃபங்க்ஷன் நடத்துறதுக்கு எல்லா ஃபெசிலிட்டிஸும் உள்ள நல்லா இருக்கும். நூறு நூத்தி ஐம்பது பேர் உட்காந்து சாப்பிட்ற அளவுக்கு ஒரு நாலஞ்சு மண்டபம் இருக்கு. தண்ணி எல்லாமே அங்க அவைலபிளா இருக்கு. இங்க ஃபங்க்ஷன் வைக்கிறவங்க இங்கேயே கெடா வெட்டி இங்கேயே சமைச்சு இங்கேயே virundhu பரிமாறுவாங்க. நாங்க கெடா வெட்டுறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் கோவில்ல பொங்கல் வச்சோம். அதுக்கான ஃபெசிலிட்டிஸும் இங்க நல்லா இருக்கு. இங்க நியர்லி ஒரு முப்பது அடுப்பு கிட்ட ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. அதுலயே நாம பொங்கல் வச்சுக்கலாம். இங்கேயே விறகுலாம் சேல் பண்றாங்க, அதையும் வாங்கி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த கோவில் காட்டு உள்ள இருக்குன்றதுனால morning six to evening six வரைக்கும் தான் இந்த காட்டுக்குள்ள அலோவ் பண்ணுவாங்க. அதுக்கு மேல யார் உள்ள இருந்தாலும் வெளியில அமுச்சு விட்டுருவாங்க. காட்டுக்குள்ள யாரையும் அலோவ் பண்ண மாட்டாங்க. இங்க இருக்க கடை, கோவில் எல்லாத்தையுமே வந்து அஞ்சரை மணிக்கெல்லாம் க்ளோஸ் பண்ணிடுவாங்க.
இந்த கோவிலில் சண்டே தான் ரொம்ப ஸ்பெஷல். எவ்ரி சண்டே இந்த கோவிலில் கூட்டம் அதிகமாக இருக்கும். நியர்லி ஒரு பத்து பதினஞ்சு Keda vettu நடக்கும் இந்த கோவிலில். பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. கெடா வெட்டுறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் கோவிலுக்கு உள்ள பொங்கலை சாமிக்கு வச்சு அர்ச்சனை பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் கெடா வெட்டணும். இப்போ நாங்கள் கோவிலுக்கு உள்ள போக போகிறோம். இதுதான் இந்த கோவிலோட என்ட்ரன்ஸ். இந்த கோவிலுக்கு மேல் கூரெல்லாம் எதுவும் கிடையாது. இந்த கோவிலுக்கு நடுவில் ஒரு மரம் இருக்கு. அந்த மரத்தோட கிளை தான் வந்து இந்த கோவிலுக்கு மேல் கூரை போல நல்லா படர்ந்து கவர் பண்ணியிருக்கு. இந்த கோவிலை சுத்தி சின்ன இரும்பு கம்பியினால வலை போல போட்டிருக்காங்க. இதை சுத்தி தான் நாம உள்ள போகணும். இந்த கோவில் ரொம்ப பெரிய கோவில்லாம் இல்லை, ரொம்ப சின்ன கோவில் தான். பட் இந்த கோவில் காட்டு உள்ள இருக்குன்றதுனால ரொம்ப அமைதியா இருக்கும். உள்ள போனாலே மனசுக்கு ரொம்ப சாந்தமா இருக்கும். வர பக்தர்களுக்கு அவங்க கொண்டு வர வண்டியை பார்க் பண்றதுக்கான இடம், அவங்க இங்கேயே சமைச்சு சாப்பிட்றதுக்கான இடம்லாம் நல்லா பெருசா இருக்கும்.
நான் எடுத்து எடுத்துன்னு கொடுண்ணா.
சாவி நான் எடுத்து என்ன பண்ண போகிறேன்? தான் போகிறேன் காட்டுறேன். யார் தாய்?
இதுதான் கோவிலோட கருவறை. இங்கதான் காட்டுச்செல்லியம்மன் இருக்காங்க.
நான் வெளியே வெளியே போய் எடுத்துங்க போங்க. நான் வெளியே போயிடுண்ணா போனேன்.
உள்ள கருவறையில சாமியை பார்த்துட்டு சுத்திட்டு வந்து வெளியில இங்க இருக்க திரிசூலம் கிட்ட நம்ம வச்ச பொங்கலையும் கற்பூரம் எல்லாத்தையுமே இங்க ஏத்திக்கலாம். உள்ள சாமி கிட்ட பொங்கலை வச்சு அர்ச்சனை பண்ணிட்டு வந்தாச்சு. இப்போ கெடா வெட்டுறதுக்கு கெடா ரெடியா இருக்கு. கோவில் நிர்வாகத்துல இருக்கவங்க தான் கெடா வெட்ட வருவாங்க. ஸோ இவங்க தான் கெடா வெட்ட வந்தாங்க. ஃபர்ஸ்ட் கெடா மேல மஞ்சள், குங்குமம், பூவெல்லாம் போட்டுட்டு அதை உள்ள கூட்டிட்டு போயிட்டு அதுக்கு மேல தண்ணி வச்சுட்டு அதுகிட்ட உத்தரவு கேட்குறாங்க. அதுக்கப்புறம் தான் அதை வெட்ட ஆரம்பிக்கிறாங்க. கோவில்ல இருந்து கொஞ்சம் தூரம் தள்ளி கூட்டிட்டு போயிட்டு தான் கெடாவை வெட்டினாங்க. நாங்க கோவில் போன அன்னைக்கு நியர்லி ஒரு பத்து கெடா கிட்ட வெட்டினாங்க அன்னைக்கு. அன்னைக்கு நிறைய காது குத்து ஃபங்க்ஷனும் இருந்தது. அதுக்காகவும் கெடா வெட்டினாங்க இந்த இடத்துல. ஆடு வெட்டிட்டு ஆடோட தலையை கோவில் நிர்வாகம் எடுத்துப்பாங்க, மீதியை நம்ம கிட்ட கொடுத்துருவாங்க.
அங்கே வெட்டின கெடாவை தோல் உரிச்சு கறியை கட் பண்ணி கொடுக்கறதுக்கு அங்கே ஆளுங்க இருந்தாங்க. நாங்கள் ஆல்ரெடி ஒருத்தவங்க கிட்ட பேசி வச்சுட்டு இருந்தோம். அவங்க கிட்ட தான் எடுத்துகிட்டு வந்து கொடுத்தோம். அவங்க தோலை உரிச்சு கறியை கட் பண்ணி கொடுத்துட்டாங்க எங்களுக்கு. உயிரோட இந்த கெடாவை எடை போடும் போது பதினஞ்சு கிலோ கிட்ட இருந்தது. இதை வெட்டிட்டு கறியை மட்டும் எடை போடும் போது எங்களுக்கு ஒரு எட்டு கிலோ தான் வந்தது. இந்த கோவில் காட்டுல இருக்கிறதுனால இங்க வெட்டின கெடாவோட பச்சை கறியை நம்ம வீட்டுக்கு எடுத்துட்டு வரக்கூடாது. ஸோ அதனால நாங்கள் சின்ன கெடாவா தான் பார்த்து வாங்கியிருந்தோம். இங்கேயே சமைச்சு அதை வேணா வீட்டுக்கு எடுத்துட்டு வரலாம். ஸோ அதனால நாங்கள் அங்கேயே சமைச்சிட்டோம். வெட்டின கெடா கறியில பாதி கறி எடுத்து அங்கேயே biriyani செஞ்சிட்டோம். மீதி கறியில உப்பு, மஞ்சள், மிளகாத்தூள் இதெல்லாம் போட்டு வேக வச்சு எடுத்துட்டு வந்துட்டோம். ஆட்டோட காலை அங்கேயே நெருப்புல நல்லா தீச்சு க்ளீன் பண்ணி வீட்டுக்கு எடுத்துட்டு வந்துட்டோம். நம்ம Keda vettu மட்டன் biriyani ரெடி ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாஸ்மதி ரைஸ் யூஸ் பண்ணி தான் biriyani செஞ்சிருந்தோம். அரிசி நல்லா வெந்துட்டு உதிரியா இருந்தது. கறியும் நல்லா வெந்துட்டு சாஃப்டா இருந்தது. biriyani நல்லா மணமாவும் சுவையாகவும் இருந்தது. சின்ன ஆடுன்றதுனால கறி நல்லா வெந்து சாஃப்டா இருந்தது. நாங்கள் சாப்பாடுலாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே ஒரு ரவுண்டு கோவில் உள்ளே போயிட்டு வந்தோம். அப்போ உள்ளே போகும்போது இந்த இடத்துல தான் நாங்கள் பொங்கல்லாம் வச்சு படையல் போட்டோம். இந்த இடத்துல ஃபுல்லாக குரங்குங்க இருந்தது. அந்த குரங்குங்க தான் அந்த பொங்கல் எல்லாத்தையுமே சாப்பிட்டுட்டு இருந்தது. இந்த குரங்கு எவ்வளோ அழகாக அந்த பொங்கல் எடுத்து சாப்பிட்டுது பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நீங்களும் இது போல கோவிலுக்கு போயிட்டு Keda vettu virundhu பண்ணிருந்தீங்கன்னா அதை கமெண்ட்ல சொல்லுங்க. ManoVijaya Integrated Farming சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஃபியூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you.